Welcome to our channel. இந்த வீடியோவில் குரூப் 2A எக்ஸாமில் வந்த ஆகுபெயர் டைப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஆகுபெயர் கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க. நிறைய பேருக்கு அந்த கொஸ்டின் எங்கே இருக்குது, ஸ்கூல் புக்கில் தான் இருக்கா அப்படிங்கிற டவுட்லாம் இருந்துச்சு. ஸோ அந்த ஆகுபெயர் பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆகுபெயர் அப்படின்னா சிம்பிளாக என்னன்னு பார்த்துட்டு அதோட டெஃபினேஷன் பார்த்துட்டு அதோட டைப்ஸ் பார்த்துடலாம். ஒரு பெயர் தன்னோடு தொடர்புடைய தொடர் பொருளை தொன்று தொட்டு உணர்த்தி வந்தால் அதனை தமிழ் இலக்கணம் ஆகுபெயர் என கூறுகிறது. ஏதோ ஒரு பெயர் இருக்கு, அது தன்னோட தொடர்புடைய தொடர்பொருள் அதை வந்து குறிக்காது. ஆக்சுவலாக அந்த பெயர் பார்த்தீங்கன்னா அதற்கு தொடர்புடைய இன்னொரு பொருளை வந்து குறிக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுதான் வந்து ஆகுபெயர். ஒரு பெயர் சொல் தான் ஆகுபெயராய் வரும். நல்லா தெரிஞ்சுக்கணும், ஒரு பெயர் சொல் தான் ஆகுபெயராய் வரும். அந்த பெயர் சொல் தன் சொற்பொருளை உணர்த்தாது, அதோட பொருளை உணர்த்தாது. அந்த சொல் தன்னோடு தொடர்புடைய தொடர்பொருளை இடம்பெறும் வாக்கியத்தின் பொருள் சூழலுக்கு ஏற்ப உணர்த்தும். அது எந்த வாக்கியத்தில் இடம்பெறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம வந்து மீன் பண்ணிக்கணும். அதை வச்சு தான் அந்த டைப்பே இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தலாம். ஆகுபெயரில் இந்த 6 டைப் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா இருக்கும். அது மல்லிகை சூடினால் பொருள் ஆகுபெயர். இந்த டைப் வந்து டைரக்டாகவே இப்போ கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க 2Aல, குரூப் 2Aல. வகுப்பு கலைந்தது இடவாகு பெயர், பொழுது சாய்ந்தது காலவாகு பெயர், கொழுந்து நட்டனர் சினையாகு பெயர், கார் பெய்தது பண்பாகு, ஆட்டம் முடிந்தது தொழிலாகு பெயர். என்னன்னா மல்லிகை சூடினால், மல்லிகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள். ஓகேங்களா? இப்போ அது ஒரு பாட்டு தான். வேறு, தண்டு, இலை, பூ அதெல்லாம் கொண்டிருக்கக்கூடிய ஒரு செடியோட ஒரு பாட்டு தான் மல்லிகை. பூ தான் ஒரு பாட்டு. ஸோ இதை வந்து எப்படின்னா அந்த ஒரு பாட்டுங்கிறது இந்த சினைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு உறுப்பு என்னன்னு சொல்லுவோம், சினைன்னு சொல்லுவோம். இந்த கை கால் அப்படின்னா உடலோட உறுப்புன்னு சொல்லுவோம். அது போல் இப்போ அந்த செடிக்கு இது ஒரு உறுப்பு தான். ஆனால் இந்த உறுப்பானது ஒரு பொருளுக்கே ஆகி வருது. அதனால இது வந்து பொருளாகு பெயர். மல்லிகை சூடினால். வகுப்பு கலைந்தது இடவாகு பெயர். வகுப்புனா இடம், அது ஒரு இடம், ஓகே. ஆனால் இப்போ யாரை குறிக்குது? வகுப்பை டைரக்டாக குறிக்கல, அந்த இடத்தை குறிக்கல. வகுப்புல இருக்கக்கூடிய மாணவர்கள் தான் கலைந்து சென்றிருக்காங்க. அப்போ அந்த மாணவர்களுக்கு இது வந்து வந்திருக்கு. அப்போ இது வந்து வகுப்பு கலைந்ததுங்கிறது இடவாகு பெயர். பொழுது சாய்ந்தது காலவாகு பெயர். பொழுது சாய்ந்ததுன்னா பொழுதுன்னா என்ன சொல்லுவோம், ஒரு காலத்தை தான் குறிக்கும்னு சொல்லுவோம். ஆனால் இங்கே பொழுதுங்கிறது சூரியனை குறிக்குது. ஏன்னா சூரியன் மறைந்ததுன்னு சொல்றது தான் அப்படி பொழுது சாய்ந்தது கொடுக்குறாங்க. அப்போ காலவாகு பெயர். கொழுந்து நட்டனர், கொழுந்துங்கிறது இந்த மறிக்கொழுந்தை வந்து இங்கே மீன் பண்ணுறாங்க. ஸோ இந்த கொழுந்து நட்டனருங்கிறது சினையாகு பெயர், இந்த உறுப்பு. ஓகேங்களா? ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இலையின் தளிர் பருவத்தை குறிக்கும் பெயர் கொழுந்து. இலை என்பது தாவரத்தின் ஒரு உறுப்பு அல்லது சினை. அப்போ கொழுந்து நட்டனர் அப்படிங்கிறது கொழுந்துங்கிற இலை பெயர் மறிக்கொழுந்து அப்படிங்கிற செடியை தான் குறிப்பது. அப்போ இது சினையாகு பெயர். ஆனால் ஒரு உறுப்பின் பெயர் முழு பொருளையும் ஒரு தொடரில் குறித்து வந்தால் அது வந்து சினையாகு பெயர். இது வந்து ஒரு உறுப்பு தான், பட் முழு பொருளை குறிக்குது. இதை நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த சினையாகு பெயருக்கும் ஃபஸ்ட்டு பொருளாகு பெயர் பார்த்தாலே அது இதையும் குழப்பிக்க கூடாது. அதுக்கு டிஃப்ரென்ஸ் கீழே கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிற பாருங்க. ஒரு முழு பொருள் உறுப்பை குறித்தல் பொருளாகு பெயர். அதாவது என்ன பார்த்தோம், மல்லிகை சூடினால் கொடுத்தோம் இல்லையா? மல்லிகைங்கிறது ஒரே ஒரு பார்ட்டு, ஆனால் அது என்னது, ஒரு பொருளாக நம்ம வந்து பெருசுப்படுத்துகிறோம். அப்போ அது வந்து பொருளாகு பெயர். ஒரு முழு பொருள் உறுப்பை குறித்தல் பொருளாகு பெயர். இங்கே சினையாகு பெயர்னா ஒரு உறுப்பு, கொழுந்து அப்படிங்கிறது ஒரு உறுப்பு. ஆனால் அது எப்படி கொடுக்குறோம், மறி கொழுந்து நட்டுறோம்னா அந்த செடியே நட்ட மாதிரி இப்போ நம்ம கொடுக்குறோம். அப்போ அது முழு பொருளை குறிக்குது. அப்போ உறுப்பு முழு பொருளை குறிக்கிறது தான் சினையாகு பெயர். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் குழப்பிக்க கூடாது. ஓகேங்களா? ரைட்டு. அது போல் இன்னொரு பேர் இருக்குது. இந்த பொருளாகு பெயருக்கு இன்னொரு பேர் முதலாகு பெயர். இது உங்களுக்கு கேட்கலாம் இலக்கணத்தில், எதுக்கு வந்து முதலாகு பெயர்னு பேர் அப்படின்னு கேட்கலாம். பொருளாகு பெயர் தான் முதலாகு பெயர். பண்பாகு பெயர்லாம் ஓகே, நம்ம ஏற்கனவே அந்த பண்பு கார் பொழிந்தது அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து இங்கே பாருங்கள், கார் பெய்ததுன்னா கரிய வண்ணம் உடைய மேகம், அதுதான் அதோட பண்பு. மேகம் எப்படி இருக்கும்? கருமையாக இருக்கும். அப்போ அந்த கருமையுடைய மேகம்தான் பொழிந்தது. அப்போ அதோட பண்பை குறிக்குது, அதனால் அது பண்பாகு பெயர். தொழிலாகு பெயர் ஆட்டம். ஆட்டம்னா இங்கே தொழில் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம். ஆனால் இது என்னென்னா ஆட்டம்ங்கிறது இங்கே கலையை குறிக்குது. இந்த ஆட்டம் கரகாட்டம் கும்பாட்டம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த கலைக்கு வந்து இது ஆகி வருகிறது. அப்போ அதனால் இது என்னது? தொழிலாகு பெயர். ஓகே, இது வந்து 6 டைப் காமன் டைப்பு, அது வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்போ இதிலே வந்து இந்த பண்பு பெயர் இருக்கு இல்லையா, அதை வந்து பிரித்தா எப்படிலாம் பிரிக்கலாம், இன்னும் 4 டைப் இதில் வந்து பிரியுது. இந்த மெயின் 6 வகை இப்போ பார்த்தது தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கிளாரிஃபிகேஷன் கிடச்சிருக்கும். இப்போ அடுத்து பார்க்க போகிறதெல்லாம் அதுவே ஒரு சப்டிவிஷன் மாதிரி போனால் எப்படி இருக்கும், அதுதான் ஆகு பெயரோட அடுத்தடுத்த டிவிஷன் இது. இப்போ பண்பு பெயரின் வகையில் அளவு பெயரும் அடங்கும். பண்புனா நம்ம சொல்லுவோம் வடிவம், எண், இது எல்லாமே பண்புல தான் குறிக்கும்னு சொல்லுவோம். அப்போ எண்ணல் அளவை பெயர், எடுத்தல் அளவை பெயர், முகத்தல் அளவை பெயர், நீட்டல் அளவை பெயர். எண், எடுத்தல், முகத்தல், நீட்டல், இந்த மாதிரி 4 டைப்பாக பிரியுது.
இப்போ பாருங்க, எண்ணல் அளவை பெயர். இப்போ எண்ணல் அளவை ஆகு பெயர் அப்படின்னா எண்ணில், அதாவது நம்பர்ஸ், அது ஞாபகம் வச்சுக்காங்க. ஆனால் அந்த நம்பர்ஸ்க்கு இது வராது, நம்பரை குறிக்காது. அந்த நம்பர் மூலமாக அங்கே ஏதோ ஒரு பொருள் சொல்ல வராங்க இல்லையா, அதை தான் குறிக்கும். இப்போ பாருங்க, பழங்கள் வாங்கி வந்த அம்மா தன் பிள்ளைகளுக்கு ஆளுக்கு 2 கொடுத்தார். இப்போ ஆளுக்கு 2 கொடுத்தார். 2ங்கிறது எண்ணு. ஆனால் அந்த எண்ணை குறிக்குதா இங்கே? இல்லை, பழத்தை தான் குறிக்குது. ஏன்னா அந்த அம்மா பிள்ளைக்கு என்ன கொடுத்துருக்காங்க? பழத்தை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அது எண்ணுக்கு ஆகாமல் அவங்க கொடுத்த பழத்துக்கு ஆகி வருது. அது போல் வந்துச்சு அப்படின்னா எண்ண அளவை ஆகு பெயர் அப்படின்னு அர்த்தம். எடுத்தல் அளவை ஆகு பெயர். எடுத்தல் அளவை அப்படின்னா இங்கே எக்ஸாம்பிள் இருக்கு பாருங்க. கிலோ 15 ரூபாய்க்கு கிடைக்கும். என்ன கிடைக்கும்? அதுதான் இங்கே மெயின். கிலோ அப்படிங்கிறது அந்த அளவு, ஓகேங்களா, எடை அளவு. ஆனால் இங்கே அது அரிசியோ இல்லை பருப்போ இந்த மாதிரி ஏதோ ஒன்று குறிக்குது. அப்போ அது என்ன குறிக்குதுன்னா மெயினாக அந்த பொருளை குறிக்குது. இப்போ கிலோ 15 ரூபாய்க்கு கிடைக்கும். இது இந்த கிலோ 15 ரூபாய்னா ஒரு பொருள் அங்கே வச்சுருக்காங்க, பருப்போ அரிசியோ வச்சுருக்காங்க. அப்போ அந்த அரிசியை தான் இது குறிக்குது, அந்த கிலோவை குறிக்கலை. இதை மாதிரி வந்துச்சுன்னா எடுத்தல் அளவை ஆகு பெயர். அதே போல் மூணாவது டைப் பார்க்கலாம், முகத்தல் அளவை ஆகு பெயர். முகத்தல் அளவைனா லிட்டர் ஞாபகம் வச்சுக்கணும். 1 லிட்டர் ஊற்று, ஒரு எண்ணெயோ இல்லை பாலோ ஏதோ ஒன்று, அதான் லிட்டரில் குறிப்போம். இப்போ வந்து திரவத்தை தான் லிட்டரில் குறிப்போம். இது மாதிரி வந்தால் முகத்தல் அளவை ஆகு பெயர். லிட்டர் அப்படின்னா முகத்தல் அளவை. அப்போ இந்த இடத்துல அது வந்து லிட்டரை குறிக்கலை, இவ்வளோ லிட்டர் அது மாதிரி குறிக்கலை. அந்த லிட்டர்னா அந்த பாலோ தண்ணியோ அதை தான் குறிக்குது. இது போல் வந்துச்சுன்னா அது வந்து முகத்தல் அளவை ஆகு பெயர். எண்ணல் அளவை அப்படின்னா என்னன்னா அந்த எண்ணெய் குறிக்கிறது இல்லை, அந்த பொருளுக்கு ஆகி வருது. அதே போல் எடுத்தல் அளவைனா இந்த எடைக்கு ஆகாமல் அந்த பொருளை குறிக்குது. முகத்தல் அளவுனா இதுவும் வந்து எடை போல தான், ஆனால் இது எதை குறிக்குது? அந்த பொருளை குறிக்குது. அடுத்து நீட்டல் அளவை ஆகு பெயர். சட்டைக்கு 2.25 மீட்டர் எடு. அப்போ இது எப்படி சட்டை எடுக்கணும், எப்படி எடுப்போம்? மீட்டரில் தான் எடுப்போம், மீட்டரில் சென்டிமீட்டரில் எடுப்போம், ஓகேங்களா? அப்போ இது எதை குறிக்குது? மீட்டரை குறிக்குதா? கிடையாது, சட்டையை தான் குறிக்குது. 2.25 மீட்டர் என்ன எடுக்க போகிறாங்க? சட்டை தான் எடுக்க போகிறாங்க. அப்போ நீட்டல் அளவை குறிக்கும் பண்பு பெயர் நீட்டல் அளவை ஆகு பெயர். இந்த மாதிரி சட்டைக்கு 2.25 மீட்டர் எடு அப்படிங்கிறது நீட்டல் அளவை ஆகு பெயர். அடுத்து சொல் ஆகு பெயர். பேராசிரியரின் உரையை படி. டைரக்டாக இங்கே இருக்க எடுத்துக்காட்டே கொடுத்தாலும் கொடுப்பாங்க. இந்த உரை இருக்குது பார்த்தீங்களா, உரை என்னும் சொல்லின் பெயர் அதன் பொருளுக்கு ஆகி வருகிறது. இந்த உரைனா அதில் இருக்கக்கூடிய பொருளுக்கு ஆகி வருது. அப்போ அதான் பேராசிரியர் உரையை படிங்கிறது சொல்லாகு பெயர்.
தானி ஆகு பெயர். அடுப்பிலிருந்து பாலை இறக்கு. இங்கே பால் அப்படிங்கிறது ஒரு நீர்ம பொருள், அதாவது திரவம். பால், தண்ணி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா திரவ பொருள். இதெல்லாம் தனியாலாம் இருக்காது, இது ஒரு பாத்திரத்தில் தான் வைக்க முடியும். ஓகே, இப்போ பால் வந்து பாத்திரத்தில் தான் அடுப்பில் காஞ்சிட்ருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம எதை இறக்கணும்? அந்த பாத்திரத்தை தான் இறக்கணும். பாலை இறக்கணும்னா பாத்திரத்தை தான் இறக்கணும். இப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, பால் அப்படிங்கிறது தானி, தானி அப்படின்னு மீனிங், தானி ஆகும். அது மாதிரி அந்த பாத்திரம் பேர் தானம். ஓகேங்களா? இப்போ இந்த பாத்திரத்துக்கு தான் இது ஆகி வருது, அதனால இது வந்து தானி ஆகு பெயர். ஏன்னா பாத்திரத்தை இறக்குனா தான் பாலை இறக்க முடியும், பாலை டைரெக்டாக இறக்க முடியாது. இதனால இதுக்கு பேர் தானி ஆகு பெயர். நெக்ஸ்ட் கருவி ஆகு பெயர். குழல் கேட்டு மகிழ்ந்தால். இது வந்து ஒரு repeated question. Previous year question பேப்பரில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்காங்க. அதாவது குழல்ங்கிறது ஒரு இசைக்கருவி. ஆனால் இங்கே வந்து குழலை குறிக்கல, அது குழல்லேருந்து என்ன வரும்? இசை தான் வரும். அப்போ அந்த இசையை தான் குறிக்குது. இசை அப்படிங்கிறது இங்கே என்னன்னா காரியம். இது குழல் கருவி, இசைங்கிறது அதுலேருந்து வரக்கூடிய காரியம். இது போல கருவியின் பெயர் அதன் காரியமாகிய பொருளுக்கு ஆகி வருவதால் கருவியாகி பெயர் எனப்படும். ஸோ அந்த பொருள் கருவியை குறிக்காம அதுலேருந்து வரக்கூடிய இசைக்கு ஆகி வருது, அதனால இது என்னது? கருவி ஆகு பெயர். காரியவாகு பெயர். இந்த எடுத்துக்காட்டு டைரக்டாக கேட்டிருந்தாங்க இந்த தடவை எக்ஸாமில். என் பிழைப்பு கெட்டது. இது வந்து நம்ம ஜென்ரலாக பேசுகிற லாங்குவேஜ் என் பொழப்பு நீ கெட்டு போச்சுன்னு சொல்லுவோம், அப்படி தான் சொல்லுவோம். இப்போ பொழப்புங்கிறது என்னது? வேலை. இன்றைக்கி என் பொழப்பு கெட்டு போச்சு, இவங்க வந்துட்டாங்களா, யாராவது ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்காங்கன்னா போச்சு இவங்களால இன்றைக்கி என் பொழப்பு கெட்டு போச்சு அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த வேலை. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, பிழைப்பு என்னும் சொல் பிழைப்புக்கு காரணமாக வேலையை தொடரில் குறித்தது. வேலை அப்படிங்கிறது ஒரு காரணம். அப்போ பிழைப்புங்கிறது காரியம். வேலை செய்வதன் காரணத்தினால்தான் பிழைப்பு நடக்குது. ஸோ காரியம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை போல் காரிய பெயர் தன்னோடு தொடர்புடைய காரணத்தை குறித்து வருமானால் அது காரியவாகு பெயர் எனப்படும். இப்போ இந்த பிழைப்புங்கிறது டைரக்டாக அந்த பிழைப்பை சொல்லலை, வேலையை தான் குறிக்குது. அந்த காரணத்தை குறிக்கிறதுனால இது வந்து காரியவாகு பெயர். இப்போ காரணாக பெயர், காரியாக பெயர் ரெண்டுத்துக்குள்ள வேறுபாட்டை நீங்கள் கரெக்டாக கவனிச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அதுக்கு வந்து இந்த கருவியாக பெயருக்கு இன்னொரு பேர் காரண ஆகு பெயர். சப்போஸ் உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த குழல் கேட்டு மகிழ்ந்தாளுக்கு வந்து கருவியாக பெயர் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், காரண ஆகு பெயர் இருந்துச்சுன்னா அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்படியும் அழைக்கப்படும், அதனால ஞாபகம் வச்சுக்காங்க. கருத்தாவாகு பெயர். இதுக்கு எக்ஸாம்பிள் வள்ளுவரை படித்தால் வாழலாம். இதெல்லாம் ப்ரீவியஸில் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் தான். இப்போ நடுவில் இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கல, டேரெக்டாக அந்த 6 வகை ஃபஸ்ட்டு 6 வகையில் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மறுபடியும் ட்விஸ்ட் வைக்கணும்னு இந்த மாதிரி கேட்குறாங்க. ஸோ அதனால் இதெல்லாமும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். வள்ளுவரை படித்தால் வாழலாம்.
வள்ளுவர் திருக்குறளை எழுதியவர், இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனால் திருக்குறளின் கருத்தா உருவாக காரணமானவர் தான் திருவள்ளுவர். இப்போ திருவள்ளுவரை நம்ம படிக்க போகிறோம், அவர் எழுதின திருக்குறளை தான் படிக்க போகிறோம். ஸோ இந்த தொடரில் வள்ளுவர் என்னும் சொல் கருத்தாவாகிய திருவள்ளுவரை குறிக்கவில்லை, அவர் இயற்றிய நூலை குறித்தது. ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா கருத்தாவின் பெயர் தன்னோடு தொடர்புடைய வேறு பொருளை குறிப்பது கருத்தா வாகு பெயர் எனப்படும். கருத்தா வாகு பெயர். உவமையாகு பெயர். மலைகள் மோதின. இப்போ இதை வந்து டைரெக்டாக வந்து மலைன்னா என்ன நினச்சிப்போம், ஒரு இடம்தான், அப்போ அதை இடப்பெயரில் கொடுக்கலாமா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இது சென்டென்ஸ், அது ஃபஸ்ட்டே நான் சொல்லலை டெஃபினேஷனில், அது எந்த இடத்துல எப்படி சென்டென்ஸில் வருதோ அது பொறுத்து தான் அதோட மீனிங் மாறுது, அதை பொறுத்து தான் அந்த டைப்பே நம்ம பிரிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ மலைகள் மோதினன்னு கொடுத்துருக்காங்க, அப்படியே இடப்பெயர்னாலும் அது மோதிக்குமா, அந்த இடம் மோதிக்குமானா கிடையாது. அப்போ இவங்க எதையோ வந்து குறிக்க வர்றாங்க. அப்போ மலை போல் வலிமையுடைய ரெண்டு வீரர்கள் மோதினார்கள், ரெண்டு மலை மோதிடுச்சு இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த வீரர்களுக்கு தான் இது வந்திருக்கு, அதுதான் ஓமையாக பெயர். ஓமை, ஓமேயம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ ஓமைப்படுத்துறதுக்காக வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்திருக்கிறதுனால மலைகள் மோதினங்கிறது ஓமை ஆகு பெயர். இருமடி ஆகு பெயர். இந்த கொஸ்டின் வந்து டைரெக்டாகவே கேட்டிருந்தாங்க. புலி காய்த்தது இந்த மேட்சில் கொடுத்துருந்தாங்க. புலி காய்த்தது இருமடி ஆகு பெயர். அது என்ன இருமடி ஆகு பெயர்? புளிங்கிறது என்னது? இந்த பழம், புளியம்பழத்தை தான் இப்போ குறிக்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ புளி காய்த்ததுன்னா புளிய மரம் காய்ச்சிருக்கு, அதான் அதுக்கு மீனிங். அப்போ புளிங்கிறது ஃபஸ்ட்டு என்ன? ஒரு சுவையின் பெயர், புளிப்பு சுவை. ஸோ ஃபஸ்ட்டு அது எதை குறிக்குது? அந்த புளிப்பு சுவையுடைய பழத்தை தான் ஃபஸ்ட்டு குறிக்குது. இது ஃபஸ்ட்டு க்ரைட்டேரியா. செகண்டு, இப்போ என்னென்னா பழம் வந்து காய்க்காது, மரம் தான் காய்க்கும். அப்போ புளிய மரம் காய்ச்சிருக்கு, அது ரெண்டாவது நிலை. ஃபஸ்ட்டு வந்து அந்த சுவை, அடுத்து புளிப்பு சுவையுடைய பழத்தை தரும் மரத்தை தொடரில் குறித்து வந்துள்ளது இரண்டாம் நிலை, செகண்டு. ஓகேங்களா? ஸோ இப்போ அது புளிக்கும் ஆகி வருது, அந்த புளிப்பு சுவைக்கும் ஆகி வருது, அந்த மரத்துக்கும் ஆகி வருது. இது மாதிரி ரெண்டு தடவை வருது இல்லையா? இப்படி வந்துச்சுன்னா அதுக்கு பேர் இருமடி ஆகு பெயர். ரெண்டு பொருளையும் உணர்த்துது இந்த இடத்துல. ஓகேவா? அதுதான் இருமடி ஆகு பெயர். இதுவே மும்முடி ஆகு பெயர், நான்முடி ஆகு பெயர்னு நிறைய டைப் இருக்குது. பட் இந்த இதுக்கு புளிக்காய்த்ததுக்கு இருமடி ஆகு பெயர். அடையெடுத்த வாகு பெயர். பாருங்க, வெற்றிலை நட்டான். வெற்றிலை எப்படி பிரிக்கலாம்? வெறுமை ப்ளஸ் இலை. இந்த மாதிரி ரெண்டு சொற்களோட கூட்டு தான் வெற்றிலை. இப்போ வெறும் இலை மட்டுமே அந்த கொடியில் பயன்படுவதால் அந்த கொடியின் இலை வெறுமை இலை என அழைக்கப்பட்டு வெற்றிலையாகிறது. ஏன்னா அதில் என்ன தான் யூஸ் பண்ண போகிறோம், வேறு எதுவும் யூஸ் பண்ண போகிறதில்ல, அந்த இலையை மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் அது வெற்றிலை. ஸோ வெறுமை அப்படிங்கிறது இந்த இலைக்கு அடை, வெறுமைங்கிறது அந்த இலைக்கு அடை, அதான் அடையெடுத்த ஆகு பேர் சொல்கிறோம் அடை.
ஸோ இலை என்பது அடைக்குரிய பொருள். வெறுமைங்கிறது அடை, இலைங்கிறது அதுக்குரிய பொருள். இலை நட்டான்னு சொன்னால் எதுவுமே மீனிங் வராது. அப்போ வெற்றிலை கொடி நட்டான்னு பொருள் தராது. அப்போ அந்த இலைக்குரிய அடையான வெறுமையை சேர்த்து வெற்றிலை நட்டான்னு சொன்னாதான் அது கரெக்டாக வரும். அப்போ இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது பேர் என்னென்னா அடை எடுத்த ஆகுபெயர். அதோட மீனிங்கே பிரித்து பார்த்தா அது ரெண்டும் சேர்த்து சொன்னாதான் மீனிங் வரும். அப்போ இப்படி வந்துச்சுன்னா அடை எடுத்த ஆகுபெயர். இரு பெயரொட்டு ஆகுபெயர். இப்போ அந்த இரு பெயரொட்டு பண்பு தொகை பார்த்துருப்போம். எப்படின்னா இப்போ வாழை மரம், வாழை மரம், மரம்ங்கிறது ஒரு பொதுவான பெயர், வாழைனா சிறப்பு பெயர், இப்படி தானே பார்த்துருக்கோம், வாழை மரம். அப்போ இது போல் இரண்டு சொற்கள் இருக்குது. ஒன்று வாழை, இன்னொன்று மரம். வாழை வந்து மர வகையில் ஒன்று சிறப்பு பெயர், மரம்னா பொது பெயர். ஸோ இந்த மாதிரி ரெண்டும் சேர்ந்து ஒரே பொருளை கொடுக்குது. இதுவும் மரத்தை தான் குறிக்குது, இதுவும் மரத்தை தான் குறிக்குது. இது ரெண்டும் சேர்ந்து ஒரே பொருளை குறிச்சதுன்னா அதுக்கு பேர் இரு பெயரிட்டு ஆகு பெயர். வாழை மரம் ஈஸியாக கேட்டால் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்கள், உங்களுக்கு புரியாத மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது என்னென்னா வகர கிளவி. கிளவினா சொல்லுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? கிளவிங்கிறது சொல்லுன்னு ஒரு பொருள் இருக்குது. அது போல் வகரன் இருக்கு இல்லையா, வகரம் அப்படிங்கிறது ஒரு சொல் தான். அப்போ இது போல் ரெண்டு சொல்லும் ஒரே பொருள், சொல்லுங்கிற பொருளை தான் குறிக்குது. இது மாதிரி வந்தாலும் இரு பெயரிட்ட ஆகு பெயர். இதுதான் குழப்பமே. இந்த விட்டவாகு பெயர் விடாத ஆகு பெயர், இதை வச்சே தான் வந்து இப்போ TNPSC 2A எக்ஸாமே பயங்கர காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அப்படி தான் இருக்குது அந்த விட்டவாகு பேர் விடாத ஆகு பெயர். இது என்ன விட்டவாகு பெயர்? ஊர் பேர் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக விட்டவாகு பேர் ஞாபகம் வச்சுக்கலாம். சென்னை வளர்கிறது, அவங்க கோயம்புத்தூர்னு ஏதோ கொடுத்துருந்தாங்க, கோயம்புத்தூர் வந்ததோ அது மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதாவது சென்னைங்கிறது இடப்பெயர், நல்லா தெரியும். இந்த மாதிரி ஊர் பெயர் சென்னை, புதுச்சேரி, பாண்டி அது மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா அது வந்து ஒரு இடப்பெயர். ஆனால் அது என்னென்னா அதுக்குரிய இடத்தை வந்து குறிக்கலை, அதில் தன்னிடத்தில் வாழும் மக்களை குறித்தது. இது இந்த இடத்த பேர் சென்னைங்கிறது. சென்னை வளர்ந்துன்னா சென்னையில் இருக்க மக்கள் வந்து வளர்ந்துட்டு போகிறாங்க. ஐ மீன் அந்த க்ரோத்து சொல்கிறாங்க, டெவலப்மெண்ட்டை சொல்கிறாங்க. அப்போ அந்த மக்களை தான் குறிக்குது. அது போல் அந்த இடத்த அது அந்த இடப்பெயரே இல்லை விட்டுருச்சு அப்படின்னு தான் அது வந்து விட்ட ஆகுபெயர் ஆகும். ஊர் பேர் வந்தாலே நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். வளர்கிறது, சேர்ந்தது அதெல்லாம் பார்த்துக்கங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களை குறிக்கிறதுனால அது விட்ட ஆகுபெயர், இடத்தை குறிக்கலை. விடாத ஆகுபெயர், இனிப்பு தின்றான், புளிப்பு தின்றான், இனிப்பு தின்றான், இந்த மாதிரிலாம் வருது இல்லையா? இப்போ இது என்ன ஆகும்னா, இனிப்புங்கிறது என்னது? அதோட சுவை. அப்போ அந்த சுவை இந்த இடத்துல அது விட்டு கொடுக்கல. அப்போ ஏதோ ஒரு இனிப்பான சுவையுடைய பொருளாக அவன் தின்றுருக்கான்னு அர்த்தம். அப்போ அதோட இதை அது விடலை, அதனால் இது வந்து விடாத ஆகுபெயர்.
இங்கே இருக்கு பாருங்கள். இனிப்பு என்னும் சுவையை குறித்த சொல் தனக்குரிய இனிமை பொருளை விட்டுவிடாமல் அந்த சுவையுடைய தின்பண்டத்தை குறித்தது. இதனால் இது பேர் என்னது? விடாத ஆகு பெயர். விட்டாக பெயருக்கும் விடாத ஆகு பெயருக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். ஸோ அவ்வளோதான். இதுதாங்க ஆகுபெயரோட டைப்ஸு. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் வந்து எப்படி இருக்கோ அதெல்லாம் அட்டன் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். ஸோ இந்த கொஸ்டின் தான் வந்து உங்களுக்கு குரூப் 2Aல கேட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். வகுப்பு கலைந்தது அப்படின்னா இடவாகு பெயர். மாணவர்கள் கலைஞர்கள் சொன்னோம் இல்லையா, இடவாகு பெயர். கொழுந்து நட்டனர் சினை ஆகு பெயர். பொழுது சாய்ந்தது காலவாகு பெயர். கார் பெய்தது பண்பாகு பெயர். இதுக்கு ஆன்சர் வந்து பி தான் ஆன்சர். இந்த மேட்ச் பார்த்தோம்னா இதுவும் வந்து TNPSC group 2Aல கேட்டது. விட்ட ஆகு பெயர், ஊர் பேர் ஒன்று சொன்னோம் இல்லையா, தஞ்சாவூர் வந்தது, இதான் விட்ட ஆகு பெயர். விடாத ஆகு பெயர். விடாத ஆகு பெயர்னா புலி தின்றான், அந்த சுவையை குறிக்குது இல்லையா, அதனால புலி தின்றான் விடாத ஆகு பெயர். எண்ணல் அளவை ஆகு பெயர், கால் வலிக்கின்றது. காரியவாகு பெயர், என் பிழைப்பு கெட்டது, அந்த வேலைக்காகி வருது இல்லையா, என் பிழைப்பு கெட்டது, அப்போ காரியவாகு பெயர். ஸோ இதுக்குரிய ஆன்சர் பி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். Thank you for வாட்சிங்.